W W ரெசில் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ரெஸ்லர் ரொம்பவே திறமையாக செயல்பட்டு அது மூலமாக அவருக்கு நிறைய ரசிகர்கள் வரும்போது இதை W W கரெக்டாக கவனித்து அந்த ஒரு ரெஸ்லரை தேர்ந்தெடுத்து அவரை பெரிய ஆளாக்குறதுக்காக அவங்களோட சைட்லேருந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணி அந்த ஒரு ரெஸ்லரை நல்லா புஷ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி W W E தேர்ந்தெடுக்கிற எல்லா ரெஸ்லர்ஸுமே W W மிகப்பெரிய பிரபலங்களாக மாறிட்டாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த பத்து ரெஸ்லர்ஸை W W E தேர்ந்தெடுத்து அவங்கள பெரிய ஆளாக்குறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்த ஒரு சில மாசங்கள்லயே இந்த ரெஸ்லரால என்னைக்குமே பெரிய பிரபலமா ஆக முடியாது அப்படிங்கிறத W W E புரிஞ்சுக்கிட்டு மேலே ஏறிட்டு இருந்த அந்த ரெஸ்லரை அவங்களே பிடிச்சி கீழே தள்ளி அப்புறம் W W இருந்து அந்த ஒரு ரெஸ்லர் காணாமலே போகிற மாதிரி பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஏண்டா இந்த ரெஸ்லரை போய் நம்ம தேர்ந்தெடுத்து பெரிய ஆளாக்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு W W E பயங்கரமா ரிக்ரெட் பண்ணின பத்து ஃபெயில்டான W W ரெஸ்லர்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்துல பயங்கரமான ஒரு உடற்கட்டோட பாக்குற ரசிகர்களை பிரமிக்க வைக்கிற மாதிரி ஒரு ரெஸ்லர் W W அறிமுகமானாரு. அவரோட பேர் தான் எசேக்கியல் ஜாக்சன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் வின்ஸ் மெக்மேனுக்கு பயங்கரமான உடற்கட்டோட இருக்கிற ரெஸ்லர்ஸ் எல்லாரையும் ரொம்பவே பிடிக்கும். அவங்கள உடனடியா பெரிய ஆளா மாத்தணுங்கிற முடிவை எடுத்துருவாரு. அப்படிதான் வின்ஸ் மெக்மேன் எசேக்கியல் ஜாக்சனையும் மிகப்பெரிய ஒரு ரெஸ்லரா மாத்தணுங்கிற ஒரு முடிவை எடுத்தாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்துல W W E C W பிராண்டோட முடிவு காலம் வந்துச்சு. E C W பிராண்டோட கடைசி வேர்ல்டு சாம்பியனா W W E Ezekiel ஜாக்சனை மாத்துனாங்க. இதுக்கு அந்த டைம்ல ரசிகர்கள் மத்தியில இருந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு. அதுக்கு காரணம் பல ரசிகர்கள் கடைசி E C W world சாம்பியனா இருக்கிறதுக்கு முழு தகுதியையும் கொண்டவர் கிறிஸ்டியன் தான், அதுக்கு எசேக்கியல் ஜாக்சன்லாம் தகுதியானவரே கிடையாது அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. E C W பிராண்டோட முடிவுக்கு அப்புறமா W W E Ezekiel ஜாக்சனை த கோர் அப்படிங்கிற டீம்ல இணைச்சு விட்டாங்க. இந்த டீமோட லீடரா இருந்தது அந்த டைம்ல மிக பிரபலமா இருந்த நெக்ஸஸ் டீமோட லீடரா இருந்த வேட் பேரட் தான். ஆனா அதுக்கப்புறமா தான் டபிள்யூ டபிள்யூக்கு அவங்க தவறான முடிவு எடுத்தது தெரிய வந்துச்சு. ஏன் அப்படின்னா எசேக்கியல் ஜாக்சனுக்கு உடம்பு பயங்கரமா இருந்திருந்தாலும் ரெஸ்லிங் ஸ்கில்ஸ் ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஒரு கிமிக்கோ கேரக்டரோ சரியா இல்ல. அது மட்டும் இல்லாம இவர் ரெஸ்லிங் பண்ணும்போது ஆடியன்ஸ் சுத்தமா ரியாக்டே பண்ணல. இதை பார்த்த W W E Ezekiel ஜாக்சனோட வளர்ச்சியை அங்கேயே கட் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு டபிள்யூ டபிள்யூல இருந்து காணாம போன இவர் அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகாத ஒரு ரெஸ்லராகவே இருந்துட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நல்ல குவாலிட்டியான ஹாஃப் நீ ஷார்ட்ஸை லோ ப்ரைஸில் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு தான். டாப் நாச் குவாலிட்டி கிளாத் மெட்டீரியலில் மேனுஃபேக்சர் பண்ணின நல்ல ஸ்ட்ரெச்சபிளான ரெண்டு பக்கமும் சிப்பர்டு பேக்கெட்ஸோட வரக்கூடிய ஹாஃப் நீ ஷார்ட்ஸ் தான் இது. இதில் இருக்கிற ஷிப்பும் பேக்கெட்டும் செம்மையான குவாலிட்டி. ப்ராடக்டோட குவாலிட்டியை செக் பண்ணிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் லைவாக ரெக்கார்ட் பண்ண வீடியோ தான் இது. இதோட பேக்கெட் நல்லா பெருசாக இருக்கும். நம்ம மொபைல் ஃபோனை ஃபுல்லாக உள்ள வச்சு சிப்பை க்ளோஸ் பண்ணி நல்லா சேஃபாக வச்சுக்கலாம். வெளியில கடைக்கு போயிட்டு வரதுக்கு, ஜாகிங் ரன்னிங் பண்ணுறதுக்கு, டே டு டே யூசேஜுக்கு செம்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஹாஃப் நீ ஷார்ட்ஸ் தான் இது. இதோட ஒரு சிங்கிள் பீஸோட price two ninety nine rupees. அதுவும் ஃப்ரீ ஹோம் டெலிவரியில சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பீஸ் சேர்த்து வாங்குனீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் பண்ணி ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கே பண்ணுவாங்க. நிறைய கலர்ஸ்ல எல்லா சைசஸ்லையும் அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஹாஃப் நீ ஷார்ட்ஸ் வேணும்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் செப்டம்பர் மாசத்துல டபிள்யூ டபிள்யூல பார்க்கறதுக்கு பெருசா வித்தியாசமா இருக்கிற ஒரு பயங்கரமான ரெஸ்லர் அறிமுகமாகிறாரு. அவரோட பேர் தான் ஜீன் ஸ்னிட்ஸ்கி. ஜீன் ஸ்னிட்ஸ்கியோட முதல் டபிள்யூ டபிள்யூ மேட்ச் யாரு கூட இருந்துச்சு அப்படின்னா பிக் ரெட் மான்ஸ்டரான கேன் கூட தான் இருந்துச்சு. அந்த டைம்ல can already ரசிகர்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பிரபலமான ஒரு ரெஸ்லரா இருந்தாரு. ஸோ can கூட இவர் ரெசில் பண்ணதுனால முதல் நாளே இவருக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு ரீச் கிடைச்சது. குறிப்பா அந்த மேட்சோட எண்டிங்ல ஸ்னிட்ஸ்கி பின்னாடில இருந்து வந்து கேனை சேர் வச்சு அடிப்பாரு. கேன் பிரெக்னண்டா இருந்த லீட்டா மேல விழுவாங்க. இதுக்கு ஆடியன்ஸ் மத்தியில இருந்து பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் கிடைச்சது. இதை பார்த்த டபிள்யூ டபிள்யூ ஜீன் ஸ்னிட்ஸ்கியையும் கேனையும் லீட்டாவையும் இன்வால்வ் பண்ணி வித்தியாசமான ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் நடத்தினாங்க. இது பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. டபிள்யூ டபிள்யூக்கு ரேட்டிங்கும் பயங்கரமா கிடைச்சது. இதை பார்த்த டபிள்யூ டபிள்யூ ஜீன் ஸ்னிட்ஸ்கி ஒரு பெரிய ரெஸ்லரா மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவரை கேன் கூட ஒரு ஒன் ஒன் மேட்ச்ல ரெசில் பண்ண வைக்கிறாங்க. அப்பதான் டபிள்யூ டபிள்யூக்கு தெரிய வருது அவங்க நினைச்ச அளவுக்கு இவருக்கு பெரிய அளவு இன்ரிங் ஸ்கில்ஸ் எல்லாம் இல்ல அப்படிங்கிறது. இவரோட ரெஸ்லிங் ஸ்கில்ஸ் ரொம்பவே ஆவரேஜா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவரோட மேட்சஸை பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணவே இல்லை. இதை கவனிச்ச டபிள்யூ டபிள்யூ அதுக்கப்புறமா இவரை தூக்கி அவங்களோட செகண்டரி ப்ரோக்ராமான சண்டே நைட் ஹீட்டோட மெயின் இவெண்டரா போட்டாங்க. அங்க டபிள்யூ டபிள்யூ இவருக்கு புதுசா ஒரு சில ஸ்டோரி லைன்ஸையும் கொடுத்து பார்த்தாங்க. ஆனா அது எதுவுமே இவருக்கு செட் ஆகாம ரொம்பவே வீழ்ச்சி அடைஞ்ச இவர் ஒரு கட்டத்துல டபிள்யூ டபிள்யூல இருந்து காணாமலே போயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல டபிள்யூ டபிள்யூட ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியா இருந்த ஹல்க் ஹோகன் டபிள்யூ டபிள்யூ விட்டுட்டு டபிள்யூ சி டபிள்யூங்கிற டபிள்யூ டபிள்யூட போட்டி கம்பெனில போய் ஜாயின் பண்ணிட்டாரு. தங்களோட நம்பர் ஒன் பிளேயரை இழந்த டபிள்யூ டபிள்யூ புதிய நம்பர் ஒன் பிளேயரா யாரை மாத்தலாம் அப்படின்னு தேடின டைம்ல அவங்க கண்ணில் பட்டதுதான் லெக்ஸ் லூகர். லெக்ஸ் லூகர் பார்த்தோம்னா பயங்கரமான உடற்கட்டை கொண்ட ஒரு மாசான ரெஸ்லர். அது மட்டும் இல்லாம இவருக்கு இன்ரிங் ரெஸ்லிங் ஸ்கில்ஸும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை பார்த்த வின்ஸ் மெக்மேன் உடனே லெக்ஸ் லூகரை பயங்கரமா புஷ் பண்ணி லூகர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு பஸ் கான்செப்டை கொண்டு வந்தாரு. ஒரு பெரிய டூரிஸ்ட் பஸ்ல லூகர் எக்ஸ்பிரஸ்னு ஸ்டிக்கர் ஒட்டி அதுல இவர் டிராவல் பண்ணி அமெரிக்கால இருக்கிற எல்லா இடங்களுக்கும் போய் ரசிகர்களை மீட் பண்ணுவாரு. அந்த பயணத்தோட முடிவுல இவர் யோகோசுனாவை ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணுவாரு. அந்த மேட்ச்ல இவர் யோகோசுனாவை அசால்ட்டா தூக்கி பாடி ஸ்லாம் போட ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமா கத்த லெக்ஸ் லூகர் பயங்கர பிரபலமாகிறாரு. ஆனா அதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூ இவருக்கும் யோகோசுனாவுக்கும் சம்மர் ஸ்லாம்ல ஒரு மேட்சை நடத்துறாங்க. இந்த மேட்ச்ல இவரால டபிள்யூ டபிள்யூட ஸ்கிரிப்டை கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த மேட்சை ஃபுல்லா ரெசில் பண்ணி முடிக்க முடியல. இதுக்கு அப்புறமா நடந்த பல மேட்சஸ்லயும் இந்த மாதிரி டபிள்யூ டபிள்யூட கிரியேட்டிவ் டீமுக்கும் இவருக்கும் ஒத்து போகாம இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல டபிள்யூ டபிள்யூ இவருக்கு மேல இருந்த எல்லா நம்பிக்கையும் இழந்து லெக்ஸ் லூகரால இனிமே பெரிய ஒரு ஆளா மாற முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு லெக்ஸ் லூகரோட வளர்ச்சியை கம்ப்ளீட்டா தடுக்கிறாங்க. இவரும் பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே போய் டபிள்யூ டபிள்யூட போட்டி கம்பெனியான டபிள்யூ சி டபிள்யூலயே இணைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல டபிள்யூ டபிள்யூல மேபல் அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்ட் எடையில இருக்கிற மாமிசம் மலையாட்டம் இருந்த ஒரு ரெஸ்லர் அறிமுகமாகிறாரு. எப்பவும் போல இவரோட சைஸை பார்த்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆன வின்ஸ் மெக்மேன் இவரே அடுத்த டபிள்யூ டபிள்யூட பெரிய வில்லனா மாத்திரலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்து அந்த டைம் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா இருந்த கெவின் நாஷ்க்கு அகைன்ஸ்டா இவரை ரெசில் பண்ண வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்ட் எடையை கொண்ட மேபல் டைரக்டா கெவின் நாஷோட முதுகுல உட்கார்றாரு. இதுல கரண்ட் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா இருந்த கெவின் நாஷோட முதுகெலும்புல பயங்கரமான காயம் ஏற்படுது. இதை பார்த்து கடுப்பான வின்ஸ் மெக்மேன் அன்னைக்கே மேபல டபிள்யூ டபிள்யூல இருந்து தூக்கிடலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாரு. கெவின் நாஷ் பாத்தீங்கன்னா என்னதான் அவருக்கு அடிபட்டு இருந்தாலும் அதையெல்லாம் மன்னிச்சு மேபல் டபிள்யூ டபிள்யூல கண்டினியூ ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு. மேபலோட புஷ் பாத்தீங்கன்னா அன்னைக்கே டபிள்யூ டபிள்யூல முடிவடைஞ்சது. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷத்துல விளாடிமிர் காஸ்லவ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் டபிள்யூ டபிள்யூல அறிமுகமாகிறாரு. இவரை பார்க்கும்போதே ஹாலிவுட் படத்துல வரக்கூடிய ஒரு ரஷ்யன் ஜெர்மன் வில்லன் மாதிரியான ஒரு லுக்ல தான் இருப்பாரு. இதனாலேயே வின்ஸ் மெக்மேன் இவர் மேல பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி இவரை அடுத்த டபிள்யூ டபிள்யூட பெரிய வில்லனா மாத்திரலாம்னு முடிவு பண்றாரு. டைரக்டா பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் கூட போய் ரெசில் பண்ண வைக்கிறாரு. ட்ரிபிள் ஹெச் கூட இவர் ரெசில் பண்ணிட்டு இருக்கும்போதே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவருக்கு இன்ரிங் ஸ்கில்ஸ் ரொம்பவே கம்மியா இருக்குன்னு. விளாடிமிர் காஸ்லவ் ரெசில் பண்ணிட்டு இருக்கும்போது ரசிகர்கள் நடுவுல குண்டூசியை போட்டா சத்தம் வரும், அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான அமைதி நிலவுது. ஆனாலும் பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதை கண்டுக்காம ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்துல பயங்கர சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயத்த பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்துல நடந்த ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோட்ல விளாடிமிர் காஸ்லவ் ஐகானிக்கான லெஜெண்டரி ரெஸ்லர் அண்டர்டேக்கரை கிளீனா பின் பண்ணி ஒன் டூ த்ரீன்னு தோக்கடிச்சிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறமாவும் இவரோட ரெஸ்லிங் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகாம இருந்ததுனாலையும் பெரிய அளவுல ரியாக்ஷன்ஸ் வராததையும் கவனிச்ச டபிள்யூ டபிள்யூ இவர் அங்கிருந்து அப்படியே தர தர தரன்னு இழுத்து சாண்டினோ மேரிலா கூட கொண்டு போய் ஒரு காமெடி செக்மெண்ட்டை பண்ண வச்சாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூ இதுதான் எங்க புதிய கோல்டுபர்க் அப்படிங்கிற மாதிரி ரைபேக்கை அறிமுகப்படுத்துறாங்க. எப்படி கோல்டுபர்க் நிமிடங்கள்ல ரெஸ்லர்ஸை தோக்கடிச்சிட்டு போவாரோ ரைபேக்கும் நிறைய ரெஸ்லர்ஸை நிமிடங்கள்ல தோக்கடிச்சு பயங்கரமா ரீச் ஆகுறாரு. ரைபேக் மைக்கில் ப்ரோமோல பேசும்போது பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டாரு. இவரால மற்ற ரெஸ்லர்ஸ் மாதிரி எஃபிஷியண்டா ப்ரோமோஸ்ல பேச முடியல, பாக்குறதுக்கு ரொம்பவே செயற்கையா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவர் சிஎம் பங்குக்கு அகைன்ஸ்டா ஒரு ஸ்டோரி லைன் பண்ணி பால்ஹேமன் காயா எல்லாம் மாறி இருப்பாரு. டபிள்யூ டபிள்யூ பல முயற்சிகளை எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமாவும் ரைபேக்கால டபிள்யூ டபிள்யூல பெரிய அளவுக்கு ரீச் ஆக முடியல. கடைசி வரைக்கும் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாமலே டபிள்யூ டபிள்யூல இருந்து காணாம போன ஒரு ரெஸ்லரா மாறி இருக்காரு. டூ தௌசண்ட்ஸ்ல ஒரு தடவை பிராக் லெஸ்னர் ஹார்ட்கோர் ஹாலியை பயங்கரமா அடிச்சு அவரோட கழுத்தை உடைச்சிடுறாரு. தெரியாம தான் இதை பண்ணாரு. அதுக்கப்புறமா ரிட்டர்ன் ஆன ஹார்ட்கோர் ஹாலி பிராக் லெஸ்னர் கூட ரெசில் பண்றாரு. டபிள்யூ டபிள்யூ ஏதோ ஒரு காரணத்தினால இவரை அடுத்து பெரிய ரெஸ்லரா மாத்தலாம்ங்கிற முடிவுகளை எடுத்து அதுக்கான வேலைகளை பாக்குறாங்க. ஆனா பிராக் லெஸ்னர் கூட இவர் ரெசில் பண்ண அந்த மேட்ச்ல ரசிகர்கள் மத்தியில இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இவருக்கு கிடைக்கல. குறிப்பா ராயல் ரம்பிள் பேப்பர்வியூல பிராக் லெஸ்னர் இவர் ரெசில் பண்ணிருப்பாங்க. அந்த மேட்சுக்கெல்லாம் பயங்கரமான அமைதி நிலவிச்சு. இதை பார்த்த டபிள்யூ டபிள்யூ இவர் இன்னும் மெயின் ஈவென்ட் பிளேயர் ஆகல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட செகண்டரி ப்ரோக்ராமான வெலாசிட்டியில மறுபடியும் இவரை ரெசில் பண்ண வச்சாங்க.